அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் இருந்துட்டு இருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சி மிக கேவலமாக நடந்துட்டு இருக்குது. எதிர்கட்சி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அண்ணா திமுக அந்த லட்சணத்துல தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஒரு காலத்துலலாம் வந்து மண் எடுத்தா தானேங்க தவறு, அதெல்லாம் வந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருந்தாங்கல்ல. ஆனா அந்த மண் எடுத்தப்ப எப்படி தவறு செய்தாலும் தப்பிச்சு போயிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தாங்களோ, அதே போல இப்போ வந்து பெண்களை எது செஞ்சாலும் வந்து இவங்க பாட்டுக்கு தப்பிச்சு போயிடுறாங்க. இந்த திராவிட ஆட்சிகள் இருக்கு பாருங்களேன், இதை வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வந்து சொல்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு மிக ஒரு கேவலமா ஒரு இதா இருந்துட்டு இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வந்து ஏற்கனவே வந்து வெற்றி கொண்டான்னு ஒருத்தர் இருந்தாரு, தீப்பொறி அந்த என்ன நன்னில நடராசன், தீப்பொறி ஆறுமுகம், இவங்களுக்கு என்ன பேச்சுன்னா பெருமையா சொல்லிக்குவாங்க. அது வந்து தலைவர் வந்து வரதுக்கு நேரமானாலும், ஏன்னா இப்போதானுங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு பத்து மணிக்குள்ள கூட்டத்தை முடிக்கணும்னு, அப்பெல்லாம் விடிய விடிய கூட கூட்டம் நடத்துவாங்க. அப்போ வந்து வாகனத்துல வந்து வெளியில இருந்து வரத்துக்குள்ள அந்த ஒரு பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணிலாம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வரைக்கும் இவங்கள தான் வச்சு பேச சொல்லுவாங்களாம். அப்ப அந்த பேச்சு வந்து என்ன இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒன்றும் கருத்தியலாம் ஒன்றும் இருக்காது. ஒரு பெண்களை வந்து எவ்வளோ ஒரு ஒரு ஆபாசமா வேற மாதிரி பேசுவாங்க. அதுக்குன்னு வச்சு ஒரு திமுகவில் இதுக்கு ஒரு பயிற்சியை கொடுத்து வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அப்ப அதெல்லாம் வந்து இங்க அதெல்லாம் பார்த்ததுனாலதானே என்னமோ தெரியல, இந்த இனத்துக்கு வந்து ஒரு ஒரு வீரியமான ஒரு அந்த இதே இல்லாம போயிடுச்சு. இப்ப சமீப காலமா வந்து ஒரு எதுவுமே இல்லை. அண்ணன் சீமான் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு வந்து அரசியல் தலைமை மாறுது. இப்போ நீங்க வந்து உதாரணமா எடுத்துக்கோங்களேன், இப்போ திமுகல இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து பகிரங்கமா சொல்லலாம், திமுகல இப்போ வந்து தொடர்ந்து வந்து ஒரு செய்தி வந்து வெளியில வந்துகிட்டே இருக்குது. இந்த தெய்வ செயல் அப்படின்றவன் திமுகவுல வந்து ஒரு பொறுப்பாளரா இருக்கிறான். அவன் வந்து ஒரு பெண்ணை வந்து நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்றான். கல்யாணங்கிற பேர்ல பண்ணிட்டு அதை பல பேருக்கு வந்து வேற எதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை பல பேர்கிட்ட வந்து தப்பா நடக்கிறதுக்கு உண்டான வேலையை அதை வந்து செய்யறதுக்கு உண்டான வேலையை பார்க்கறான் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு வந்து தினமும் கதறுது. அந்த பேட்டிகள்ல கொடுக்குது. அதுல ஒரு முட்டாப்பாய ஒருத்தன் கேட்கறான், கடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்களா, எந்த இடத்துல கடிச்சாங்கன்னு கேட்கறான். உன் அக்காட்ட இருந்தா அப்படி கேட்பியா, உன் தங்கச்சி இருந்தா அப்படி கேட்பியா, இல்ல உன் பொண்டாட்டிட்டே வந்து எவனா ஒருத்தன் கடிச்சு விட்டான்னு வச்சு அதை அப்படி கேட்பியா? அப்ப இது இதெல்லாம் வந்து மாத்தணும் அப்படின்னா என்ன செய்யறது? இந்த மாறுதல் வந்து ஒரு அரசியல் மாறுதலாக தான் நமக்கு வந்து தேவைப்படுது, ஆட்சி மாற்றமா நமக்கு தேவையில்லை இந்த இடத்துல. இந்த திமுக தான் அப்படி இருக்குதா? இப்போ ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக அப்படி இருக்குன்னா, அதுக்கு எதிர்கட்சியா இருக்கிற ஆண்ட கட்சியா இருக்கிற அண்ணா திமுக வந்து இப்பதான் வந்து துள்றாங்க. நாங்க வந்து இதை செஞ்சிடணும் அதை செஞ்சிடணும், நாங்க வந்து இதுக்குன்னு இதை செய்வோம். எதை செய்வ, என்ன செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும்? அப்ப இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது மண்ணுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை. எந்த அதிகாரியுங்க இந்த திமுக ஆட்சியில நான் வந்து தொடர்ந்து வந்து அவங்களுக்கு மேல செய்தி மேல செய்தி போடுறேன்.
அவங்கள வந்து நான் செய்யாத அளவுக்கு வந்து அவங்கள வந்து எந்த அளவுக்கு வந்து வந்து ஒரு கோவம் வருமோ அந்த அளவுக்கு நம்ம செய்கிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செய்தி போடுறோம்னு வச்சுக்கோங்க, ஒன்று கோவம் வரணும், இல்லை என்ன கொஞ்சணும், என்னம்மா செய்தி போட்டிருக்கான் பாடுறான்னு, இல்லை கோவம் வரணும், இந்த பயல பாடுறவன அப்படின்னு, அதுக்காக தான் நான் செய்தியை போடுறது. அப்போ இந்த ஊடகத்துல நான் உட்காந்து செய்தி போடும்போது தாங்க தெரியுது, இதுக்கு முன்னெல்லாம் இருந்த ஆட்சி காலத்துல அது அதிமுகவா இருந்தாலும் கூட ஓரளவுக்கு வந்து அதிகாரிகள்லாம் பயந்தாங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த ரிஷிவந்தியத்துல இருந்து இன்னைக்கு ஒரு செய்தி போட்டிருக்கேன் பாருங்க. ரிஷிவந்தியத்துல திமுகவுல கலைஞர் கனவு இல்லம்மா, நம்மளோட காசுல கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி வரும், அதுவும் ஒரு மூன்றரை லட்ச ரூபா காசை கொடுத்து அந்த காசுல வந்து சிமெண்ட் வாங்குறதா மண்ணு வாங்குறதா இங்க கம்பி வாங்குறதான்னு தெரியாம அதையும் அவங்களே வாங்கி கொடுத்து அதை அனுப்பி அதுல ஊழல் எடுத்து அதுல வந்து பல இது செஞ்சு முடிச்சு கக்கூசும் அங்க பக்கத்துல வந்து ஒரு அடுப்படியும் வேணா கட்டிக்கலாம், அவ்வளவுதான் அவங்க கொடுக்குற காசுக்கு செய்ய முடியும். அதையும் வந்து முழுசா கொடுக்க மாட்டாங்க. இது பல ஊர்ல நடந்துகிட்டு இருக்குது. அந்த அதிகாரிகள் பத்தி பல செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. ஆனா அந்த செய்திகள் வந்து முழுமையெல்லாம் வரல. அதுலயும் இப்ப நம்மள மாதிரி ஆட்கள் செய்தி போடுறாங்கன்னா அதையும் வந்து தடுக்கிறது என்னென்ன வேலையை அத்தனையும் செய்யறாங்க இந்த திமுகவுல. அதே போல ரிஷிவந்தியத்துல இந்த அன்பழகன்னு ஒருத்தவருங்க, திமுகவுல வந்து ஒன்னாவது பத்தான அழுக்கு, இந்த ரெண்டாவது பத்தான அழுத்து அப்படின்னு சொல்லி இந்த அழுக்குகளான உள்ளதை கொண்டு போய் சொல்லி அந்த திமுக வந்து ஓட்டு கேட்டிருப்பாரு போல. அவர் போய் கொத்தனார் வேலை பார்க்குறாப்புல. அவர் மேல வீட்டுல கூரை வீடு, அந்த கீத்து வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மழை பெஞ்சா வீட்டுக்குள்ளதான் விழுவும் போல, அந்த அளவுக்கு இருக்கு. மேல வந்து அந்த பிளெக்ஸ் எல்லாம் ஒட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு அவர் வந்து சரி நம்மளை வந்து குடிசையில இருந்து மாத்திடுவோம், நம்ம தலைவர்கிட்ட வந்து நம்ம அவரோட படம்லாம் போட்டிருக்குது, நம்ம வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சரா இருக்கிறாங்க, நம்ம ஒரு திமுக தொண்டர் இல்லையா, நம்ம ஒரு வீடு கேட்போம்டான்னு சொல்லி கேட்டிருப்பாரு போல. கேட்டோன்னு அங்க என்ன செஞ்சு விட்டாங்க, திமுக அதிகாரிகள் தானே உள்ள இருப்பாங்க, அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, திமுகவின் பாரம்பரியம் என்ன, இப்ப விளக்க மாட்டோம்னா கூட்டணும், நாயினா குலைக்கணும், குயில்னா பாடணும், மயில்னா ஆடணும், திமுக ஆச்சுன்னா லஞ்சம் வந்து பஞ்சம் இல்லாம வரணும், அவ்வளவுதானே. அவன் கேட்டிருக்கிறான் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் காசு கொடுன்னு கேட்டிருக்கிறான். நீ திமுக ஒப்பி தானே, நீ என்ன ஓட்டு போட சொன்னா கூட அந்த தம்பியும் ஏதாவது வாங்காம போய் வந்து வேலை செஞ்சிருப்பாப்புல, அவரும் வாங்கியிருப்பாப்புல, இல்ல லஞ்சம் வாங்கின புள்ளிட்டு அவன் என்ன கேட்டுவிட்டான், முப்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுன்னு கேட்டுவிட்டான். கேட்டோன்னே இவர் நம்மால என்ன செஞ்சாப்புல விஷுவல்ல வீடியோ எடுத்து போட்டு வெளியில வந்து அது பெரிய வைரல் ஆயிடுச்சு. என்கிட்ட முப்பதாயிரம் ரூபாய் கேட்டு விட்டாங்க. அந்த திமுகவில் வந்து ஒன்னாவது பட்டன் அழுத்து, ரெண்டாவது பட்டன் அழுத்துன்னு நான் சொல்லி கேட்டிருந்தேன், ஒரு திமுக தொண்டனுக்கே இதா அப்படின்னு சொல்லி அவரு திமுக தொண்டனுக்கேன்னா என்னமோ வந்து இவங்க விடுதலை போராட்ட வீரர்கள் மாதிரி, தியாகிகள் மாதிரி, எல்லை அந்த பாதுகாப்பு படையில இருக்கிற ராணுவ வீரர்கள் மாதிரி, இல்ல சீமானின் தம்பிகள் மாதிரி, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மாதிரி, ஒருத்தர் ரூபா காசு வாங்காம அந்த களத்துல நின்ன மாதிரி அப்படிலாம் இல்லை. அது இருந்தாலும் அந்த கேட்டவனும் அயோக்கியன். அதுக்காக அதையே நம்ம அரசியல் மாநாடு செய்தியிலேயே அதையும் நம்ம போட்டிருக்கிறோம், அவர் பேசின வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். அப்போ நம்ம எதுக்கு அதை சொல்ல வரோம்னா, தஞ்சாவூர்ல ஒரு முப்பத்தஞ்சு பிறப்பு சான்றிதழுங்க, முப்பத்தஞ்சு பிறப்பு சான்றிதழ்ல ஐடி பாஸ்வேர்டை திருடி இங்க வந்து தஞ்சாவூர்ல சுகாதாரத்துறை அதை வந்து வெளியிட்டாங்க. அதை கண்டுபிடிச்சி நான் தான் செய்தி போடுறேன். அதுக்கப்புறம் சில பேர் போட்டாங்கன்னு நினைக்கிறேன், போடுறேன். அதுல வந்து தற்காலிக பணியிடை நீக்கம்னு பண்ணி வச்சிருந்தாங்க.
அவனை அவனே சொல்றேன், வேணா வந்து பேசு. அவனை இப்ப என்ன செஞ்சிருக்கிறாங்க, திருவாரூர் மாவட்டத்துல கொண்டு போய் திருவிடை குறிச்சின்னு ஒரு ஊர், அந்த ஊர்ல அதிகாரியை போட்டு விட்டாங்களாம். அது நமக்கு செய்தி கிடைச்சு, எவன் வந்து இவனுக்கு துணையா இருந்தானோ அவனுக்கு ஃபோன் பண்ணி, என்னய்யா ஆஹ் என்னங்க ஐயா இது போல வந்து அவர் வந்து வச்சிருந்தாங்க, இப்ப வந்து என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா அவர் சஸ்பெண்ட்ல தாங்க இருக்கிறாரு. அப்படிங்களா? அப்ப அந்த ஊர்ல வேலை பார்க்கறது யாருங்க? அப்படியா, அந்த ஊர்ல வேலை பார்க்கறாரா? இருந்தாலுங்க இது தற்காலிக பணியிடை நீக்கம் தானங்க அது பேரு. அதனால வந்து விசாரணை இருக்கும் போதே வந்து வேற ஊர்ல வந்து சேர்த்துருக்கலாம் இல்லைங்க. எனக்கு மண்டை காஞ்சு போச்சு. நான் கேட்டேன், ஒருத்தன் ஒரே ஒரு கள்ள நோட்டு அடிக்கிறான்னு வச்சுக்க, அவனை இந்த ஊர்ல இருந்து இப்ப தஞ்சாவூர்ல அடிச்சுட்டான், போய் சென்னையில உட்காந்துக்கிட்டான். திருப்பி ஒரு மாசம் கழிச்சு வந்து அந்த இடத்துல வேலையில சேர்ந்துடலாமா? அப்ப சாமானிய மனிதனுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு சட்டம். அங்க அரசு அதிகாரின்னா உனக்கு ஒரு சட்டமா? நீ எந்த தவறு வேணாலும் செய்வ, ஐடி பாஸ்வேர்டை திருடுவ, அந்த குழந்தைகளை வித்தியா இல்ல அந்த குழந்தைகளை என்ன செஞ்சுன்னு அந்த விசாரணை ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப போய் நீ இது போல இருக்கிறன்னா இது வந்து எந்த மாதிரியான ஒரு மனநிலை, இது எந்த மாதிரியான ஆட்சி அதிகாரம் இங்க நடக்குது? இதெல்லாம் மாத்த வேணாமா? இங்க சாராயம் விற்கிறான், கள்ளச்சாராயம் விற்கிறான், அது கேட்டா கண்ணு குட்டிங்கிறான் அவன் பேரு. இன்னொன்னு பார்த்தா தெய்வ செயல்னு ஒருத்தன் பேரை வச்சிருக்கிறான், அவன் செய்யறதெல்லாம் பார்த்தா சாத்தான் செயலா செஞ்சுட்டு உட்காந்துருக்கிறான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் உங்க பேர்ல உட்காந்துருக்கிறானுங்க. பிறப்பு சான்றிதழ்ல இருந்து இறப்பு சான்றிதழ் வரைக்கும் எல்லாத்துலயும் ஊழல் லஞ்சம். கவலைப்பட மாட்டேங்கிறானே, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேங்கிறானே. சீமானும் சீமானின் தம்பிகளும் எங்களோட ஆட்சி நீங்க வந்து ஒரே ஒருத்தரை கொடுத்து பாருங்களேன். ramkumar ங்கிற ஒருத்தங்கிட்ட என்கிட்ட மாட்டிட்ட பல பேர் வந்து மெடிக்கல் லீவ் போட்டிருக்காங்க. நீங்க வந்து கேளுங்க, யாரு வந்து உன்ட்ட மாட்டிட்டு மெடிக்கல் லீவ் போட்டிருக்காங்க, நான் தரேன், பட்டியல் தரேன். இப்ப மெடிக்கல் லீவ் போட்டு படுத்துறான் சார் இப்ப ரெண்டு மாசமா. இன்னொருத்தன் வந்து சீக்கிரம் எனக்கு விஆர்எஸ் கொடுன்னு கேட்கறான். அப்ப எங்களோட ஒரு ஊடகம் வச்சு நாங்க நடத்துறோம்னா அந்த ஊடகம் எப்படி இருக்கணும், அறம் சார்ந்து இருக்கணும், எவனுக்கும் பயப்படுறது கிடையாது. எப்படி இதை வந்து இந்த ஒரு துணிச்சல் வந்துச்சு, எப்படி ஒரு தைரியம் வந்துச்சுன்னா, நம்ம தலைவன் அப்படி, எங்க அண்ணன் அப்படி, எவன் கூடயும் சேர மாட்டோம். அதே சமயத்துல எவன் வேணாலும் தவறு செய்யறான்னா அவனை சிதைக்காம விட மாட்டோம். இந்த துணிச்சல் கொடுத்தது யாரு? அண்ணன் சீமான் தான். ஆனா அண்ணன் சீமான்ட்ட இருந்து அவங்கள காப்பாத்துறதுக்கு, எவங்களை காப்பாத்துறதுக்கு இந்த நியாயமான ஆட்சியை, இந்த தர்மமான ஆட்சியை, இந்த நேர்மையான ஆட்சியை நடத்திட்டு இருக்கிற இந்த திமுக காப்பாத்துறதுக்கு எங்கள்கிட்ட இருந்து புடுங்கிக்கிறாங்க, புடுங்கிங்க, திருடிடுறாங்க. திருடிட்டாங்க உட்காந்துக்கிட்டு பேசுறாங்க, இது சீமான் வந்து சரியில்லை. இங்க பாரு, சீமானை சரியில்லைன்னு சொல்றதுக்கு இன்னுமே இது வரைக்கும் அவனை பிறக்கல. சில பேர் வந்து கமெண்ட்ல கேட்கிறானே, இவர் என்ன சீமானை ரொம்ப பேசுறாரு? நான் பேச ரொம்ப குறைவா சொல்றேன். உண்மையிலேயே உன்னை விட சீமான் வந்து ஆயிரம் மடங்கு நல்லவன்.
இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நிக்கிறான். ஒரு பத்தாயிரம் கோடி அந்த அளவுக்கு நீங்க சொத்து சேர்த்து கொடுங்களேன், ஒன்றும் தப்பு இல்லையே. பல பேராசிரியர்கள் செய்ய வேண்டிய வேலையை அந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். பல ஆண்டுகளா அமைச்சர்களும் எம்பிகளும் செய்ய வேண்டிய வேலையை அந்த ஆள் செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறான். சில சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்ய வேண்டிய அந்த வேலையை அந்த ஆள் செய்யறான். பல புரட்சியாளர்கள் செய்ய வேண்டிய வேலையை அந்த ஆள் செய்துட்டு இருக்கிறான். சாதியை ஒழிக்கிறோம்னு சொல்லி இவ்வளவு பண்ணிட்டு தாடியை வச்சுட்டு போய் எல்லா வீட்லயும் உட்காந்துக்கிட்டு இவர் தான் புரட்சியாளர், இவர் தான் சாதியை ஒழிச்சிட்டாருன்னு சொல்லி ஒரு ஒண்ணும் ஒண்ணுமே செய்யாம இருந்தீங்க பாருங்க. அத்தனை சாதியும் ஒழிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஊர்லயும் வந்து நாம் தமிழர் கட்சியில பாரு எங்க இருக்கு சாதி, அதை எங்க காட்டு நீ பார்ப்போம், காட்டு. சும்மா அந்த நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு இங்க இருந்து போய் இங்க இருந்து போய் வேல்முருகன் கட்சியில உட்காந்துக்கிட்டு அவருக்கு இப்பதான் இத்தனை ஆண்டுகள் கட்சி தொடங்கி இப்பதான் வந்து புளியை தூக்கி நடப்புற பொச்சுக்குன்னு வைக்கிறாரு. அதை வந்து தம்பிங்க போறாங்க, போலிகளை நம்பி ஏமாற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பு வச்சிருக்கிறோம்ல. இப்ப விஜய் இருக்கிற அப்படின்னா அது அப்படிதான், டிசைன் அப்படிதான். கடைசி வரைக்கும் வந்து இந்த சொல்லுவாங்கல்ல, ஏய் இந்த கைப்புள்ள மாதிரிதான், ஏய் இதுக்கெல்லாம் நான் வர மாட்டேன், யாழ் அனுப்பி விடுறேன், அவன் வந்து சொல்லுவான். நிர்மல்குமார் வந்து பேசுவாரு, ஆதவ் அர்ஜுனா வந்து பேசுவாரு, ஆனா தலைவர் மட்டும் எதுவுமே பேச மாட்டாரு. நான் அங்க வரேன், அங்க வந்து பேசிக்கிறேன், அதோட முடிஞ்சு போச்சு. இப்படி ஒண்ணு. இதெல்லாம் எதுக்கு? நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணுமா? தமிழ் தேசியம் வளராம பண்ணணுமா? சரி, தமிழ் தேசியம் வளராம பண்ணி என்ன செய்ய போறீங்க? இந்த இந்த போல இந்த பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்காது. இங்க எந்த நேரம் பார்த்தாலும் டாஸ்மாக் திறந்து கிடக்கும். எந்த இங்க வந்து எந்த எந்த அலுவலகத்துலயாவது போய் இல்லைங்க இங்க போய் நான் இதெல்லாம் செய்துட்டேன், இந்த அலுவலகம் நல்லா இருக்கு சொல்லுங்களேன் பாப்போமே. தஞ்சாவூர்ல மருத்துவமனைக்கு போங்க, இங்க மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போய் எப்படி இருக்குன்னு தான் என்கிட்ட சொல்லுங்களேன். நான் மருத்துவர்கள் தவறா சொல்ல, அதோட நிர்வாகம் எந்த லட்சத்துல இருக்குன்னு பாருங்க. இல்லை ஒதுக்கி நான் தான் கேட்கறேன்ல, உங்கள்கிட்ட கேள்வியே கேட்டு நான் வந்து மனுவே அனுப்புறேன்ல, அந்த மனுக்கு வந்து சரியான ஒரு பதிலை போடுங்களேன். ஏங்க, ஒரு தமிழ் வழி கல்விங்க உதவி பெறும் பள்ளியில ஒன்பதாவது தமிழ் வழி கல்வி படிக்கிறதுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா ஃபீஸ் வாங்கியிருக்கிறான். அதை வந்து கல்வி அதிகாரிகள் கண்டுபிடிச்சு சொன்னோம்னா வந்து அந்த ஆள் வந்து இப்போதான் சோப்பு சீப்பு விற்கிற மாதிரி வந்து பதில் அனுப்பிட்டு இருக்காங்க. மாத்தி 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 போன் அடிச்சும் பேசுறேன். அப்ப இது போல ஒரு நியாயமும் நேர்மையும் எதுக்கும் அஞ்சாம இருக்கிற ஒரு ஆட்சி வேணும்ல இந்த இடத்துல. ஒரு ஒரு நல்ல ஆட்சி இந்த மண்ணுக்கு வேண்டாமா? ஏங்க, உதயநிதி பையனுக்கு வந்து ஒரு நல்ல ஆட்சி வேண்டாமாங்க? நான் கேட்கறதெல்லாம் அவ்வளவுதாங்க. இங்க வந்து விடுங்க, எங்கெல்லாம் விடுங்க, நாங்கெல்லாம் வந்து சபிக்கப்பட்டவர்கள் நினைச்சுக்கங்களேன். திமுகவில் வந்து ஆள்றோம் ஆள்றாங்க, நாங்க வந்து வாழ்றோம்னால நாங்கள் சபிக்கப்பட்டவர்கள். எங்களை மாதிரி சில புரட்சியாளர்கள் புரட்சியாளர்கள் தான் நாங்களாம். எங்க அண்ணன்லாம் புரட்சியாளர்கள் தான், என் தம்பிங்க புரட்சியாளர் தான். கூடி நின்னாங்களே கொடிசியா மைதானத்துல, ஏதாவது ஒரு தவறு எங்கேயாவது ஏ கீழே இறங்கு கீழே இறங்கு, ஏ ஏதாவது ஏதாவது ஒண்ணு ஒரு சின்ன ஒரு குற்றச்சாட்டு, ஒரு சின்ன பிழை சொல்ல முடியுமா?
தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி, எங்க அண்ணன் எவ்வழியோ அந்த வழி நாங்க, எங்க தலைவர் எந்த வழியோ எங்க அண்ணன் அண்ணன் எந்த வழியோ அது வழிதான் அவரு. நீ ஆயிரம் விமர்சனம் சொல்லு, ஏதாவது காதுல வாங்கிக்கிறாரு அவரு? ஏன்னா எங்களுக்கான இலக்கு வேற. நீலாம் வந்து இந்த நாட்டுக்கு பிடிச்ச அழுக்கு நீ. அப்ப இதெல்லாம் வந்து மாத்தணும்னா நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா உறுதியா வந்து ஆட்சிக்கு வரணும். எங்க ஊர்லலாம், எங்க ஊர்ல இல்ல, நான் வந்து எங்க ஊரே உதாரணமா சொல்றேனே, ஆறு வந்து வெட்டாறு, அவ்வளவு பெரிய ஆறு, வெட்டிய ஆறு வந்து எங்க ஆறு வெட்டாறு. போய் பாருங்க, வாய்க்கால் பெருசு ஓடுதுங்க. காலில் இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல தாண்டிடலாம். ஆனா தூர்வாரும் வேலை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. தமிழக அரசு நிதி ஒதுக்கிட்டே இருக்குது. அதுக்கு நான் போன வருஷத்துல இருந்து கேட்கிறேன், இங்க இருந்து அங்க மாத்திரம், அங்க இருந்து மாத்திரம். இப்ப நம்ம கோர்ட்ல வழக்கு போடலான்ட்டு இருக்கேன். கையில கொஞ்சம் பொருளாதாரம் வந்து சிக்கலா இருக்குது. இல்லாட்டி அரசியல் மன்ற மாநாடு செய்தி குழுமமே நம்ம வந்து எல்லா இடத்துலையும் முழுவதும் மனு அனுப்புறோட நிப்பாட்டாம வழக்கு நம்ம தொடக்கும் முடிவு கொண்டுட்டோம்ல. எதுக்கும் வந்து தயங்கி நின்றுட்டு ஓரமா ஒதுங்கி போற வேலைலாம் இல்லை. ஆட்சி எங்க கையில இருந்தா நாம் தமிழர் ஆட்சி வந்து கையில வந்து ஒப்படைச்சு நீங்க வந்து நாங்க எங்களோட ஆட்சி நடந்ததுன்னா அந்த ஆட்சி மிக சிறப்பா இருக்கும். அதுக்கு வந்து முழுவதும் நாங்க வந்து உங்களுக்கு சத்தியம் பண்ணி சொல்றோம். அப்படி இல்லை நாங்க வந்து இல்லைங்க எங்களுக்கு ஆண்டாண்டு காலமா அவங்களுக்கு தான் போய் இதாயிடுச்சு அப்படின்னு பார்த்தா, எங்க வயசு எங்களால் போராடக்கூடிய அந்த ஒரு உறுதி இருக்கிற வரைக்கும், அந்த ஒரு உணர்வு இருக்கிற வரைக்கும், எங்களுக்கு வந்து உடல்ல வலிமை வலிமை இருக்கிற வரைக்கும் உறுதியாக மக்களுக்காக உண்மையா நிற்போம், உண்மையா போராடுவோம். யாரு வேணாலும் எந்த கட்சி வேணாலும் ஆட்சி நடத்தலாம். அந்த ஆட்சியை வந்து நடத்துறதுக்கு, அந்த ஆட்சியை சீர்படுத்துறதுக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான் வேணுங்கிறத உறுதியா வந்து என் மக்கள் பலம் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் நீங்க வந்து முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் வந்து எங்களை தேடி வந்து வாக்கு செலுத்துனீங்க. புதிய புதிய சின்னம் இருந்தப்ப இப்ப விவசாய சின்னமே, அதாவது எங்க அண்ணன் எங்க அண்ணனே எங்களுக்கு வந்து சின்னம் வந்து வாய்ச்சிருக்கிறாரு. இதை வந்து பார்த்துக்கிட்டு உறுதியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிற ரொம்ப நாள்லாம் இல்லை. இந்த காலங்கள் விட்டுட்டா எது போனாலும் கிடைச்சிரும். ஆனா காலங்கள் வந்து திருப்பி கிடைக்காதுங்கிறத உணர்ந்துக்கிட்டு என் அருமை உறவுகள் உறுதியா வந்து இங்க விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்துங்க. என் தம்பிகள்கிட்ட எப்பவும் சொல்றதை இப்பயும் சொல்றேன், இதெல்லாம் முழுவதும் நம்ம வந்து தொடச்செறியணும்னு வச்சுக்கோங்க. முற்றிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கொண்டாடணும்னு வச்சுக்கோங்க. பதறாம இருக்கணும், அதே சமயத்தில் சதரமா இருக்கணும். உறுதியா நம்ம வெல்வோம், சத்தியம் வெல்லும், நாம் தமிழர் கட்சி வெல்லணும், அண்ணன் சீமானின் ஆட்சி இங்க நடக்கணுங்கிறத உறுதியேற்று நம்ம நிக்கணும். நன்றி, வணக்கம்.